வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் ஐந்து இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே இல்லற மலர்ச்சி குறித்து பேசுகிறார். கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று என்று ஒரு அற்புதமான பாடல். இதனையே ஆங்கிலத்திலே marriages are made in heaven என்று சொல்வார்கள். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனியோ அதை நகைச்சுவையாக இப்படி குறிப்பிடுகிறார்கள். நாம் செய்கிற செயல்கள், ஒருவன் தன்னுடைய வாழ்நாளிலே செய்கிற எண்ணம், சொல், செயல், அல்லது தன்னுடைய பெற்றோர்கள் மூலமாக பெற்ற அந்த பதிவுகள், இதற்கெல்லாம் விளைவுகளை ஆண்டவன் தர வேண்டும் அல்லவா? அதற்கு வேறு எங்கே போய் தேடுவான்? அதற்காகத்தான் தேடி அமைத்திருக்கிறான் திருமண உறவு, கணவன் மனைவி உறவு என்று நகைச்சுவையாக குறிப்பிடுகிறார். ஆனால் அதிலே ஒரு அர்த்தம் பொதிந்திருக்கிறது. கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் சாபம் விட்டுக் கொள்வதற்கோ அல்லது திட்டிக் கொள்வதற்கோ நொந்து கொள்வதற்காகவோ இணையவில்லை என்று அருமையாக சொல்லுவார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். Marriages are not a licence to curse each other என்று அற்புதமாக குறிப்பிடுவார்கள். அந்த வகையிலே ஒரு மனிதன் என்பவன் தன்னுடைய துணையை, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும், தன்னுடைய இணையை துணையை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு நம்முடைய செயலுக்கேற்படி, நமக்கு நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்றபடி, மனம் போல் மாங்கல்யம் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி அமையப்பட்டதுதான் இந்த இல்லற மேடை, இல்லற மாலை என்பதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கணவனை தன்னுடைய மனைவியை இறைவனின் இன்னொரு வடிவமாகவே பார்க்க தொடங்கினால் இல்லற மலர்ச்சி ஏற்படும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இல்லற வாழ்விலே ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியுமாக, ஒத்தும் உதவியுமாக என்றால் உண்மையிலேயே ஒத்தும் உதவியுமாக கோஆபரேட் பண்ண வேண்டும், ஹெல்ப் பண்ண வேண்டும் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். அப்படி ஒரு வாழ்க்கையை முயன்று பாருங்கள், இல்லற மலர்ச்சி அடையும் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார்கள் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அந்த வகையிலே எல்லா வகையிலும் நாம் நமக்கு ஏற்படுகிற இல்லற வாழ்விலே சின்ன சின்ன துன்பங்கள் எதுவானாலும் நாமே தான் முயன்று அதனை போக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு அப்படி முயன்று பாருங்கள். சொல்வார்கள் அல்லவா, ஆங்கில நம்மளுடைய சராசரி வாழ்க்கையில சொல்வார், சாட்சிக்காரன் காலிலே விழுவதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்து விடலாம் என்று அற்புதமாக ஒரு சொலவடை இருக்கிறது. அதுபோல கணவன் மனைவி இருவரும் தனக்குள்ளேயே தான் அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை இல்லறம் மலர்ச்சி அடையும் என்று அற்புதமாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்ற செய்தியை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.